Hi, welcome back to my channel. நான் வந்து முன்னாடி ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன், நீங்கள் பண்ணுற கிராஃப்ட் வந்து எனக்கு இமெயிலில் வந்து ஃபோட்டோவாக சென்ட் பண்ணுங்கன்னு. அதில் வந்து எப்படி இமெயில் வந்து அனுப்புறதுன்னு கேட்டிருந்தீங்க. அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு உங்கள் ஃபோனில் இமெயில்குள்ளே வந்து போயிடுங்க. போயிட்டு வந்து கீழே வந்து கம்போஸ்னு இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதும் ஃப்ரம்மில் வந்து உங்களோட மெயில் இருக்கும். டூவில் வந்து நீங்கள் யாருக்கு வந்து அனுப்ப போகிறீங்களோ அந்த மெயிலை வந்து டைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து Star arts tamil one four two four at Gmail dot com கொடுத்துக்கிறேன். இதுதான் வந்து நம்ம சேனலோட இமெயில் ஐடி. நீங்கள் வந்து ஃபோட்டோ அனுப்புறதுனா இந்த இமெயிலுக்கு தான் வந்து அனுப்பணும். நான் எண்டிங்லேயே வந்து இமெயில் ஐடி வந்து கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் டைப் பண்ணிட்டேன். கீழே வந்து நீங்கள் அந்த இமெயில் வந்து காமிக்கும், அதை கூட நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கீழே வந்து சப்ஜெக்ட்னு இருக்கா, இங்கே வந்து நீங்கள் அந்த ஃபோட்டோ சம்மந்தமாக எதனா எழுதுறீங்கன்னா எழுதிக்கலாம். நான் வந்து my craft photos அப்படின்னு வந்து எழுதிக்கிறேன். கீழே கம்போஸ் மெயில் இருக்குல்ல, இப்போ வந்து ஃபோட்டோ அட்டாச் பண்ண போகிறோம். மேலே வந்து பின்னு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அட்டாச் ஃபைல்னு காமிக்கும். எந்த ஃபோல்டரில் வந்து நீங்கள் ஃபோட்டோ வச்சுருக்கீங்களோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் வந்து இப்போ கேமராலேருந்து ஒரு ஃபோட்டோ வந்து எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நமக்கு வந்து ஃபோட்டோ வந்துருச்சு. மேலே வந்து நீங்கள் எதனா டைப் பண்ணுறீங்கன்னா பண்ணிக்கலாம். நான் வந்து ஹாய் அக்கா, my name Sangeetha அப்படின்னு வந்து எழுதிக்கிறேன். நீங்கள் வந்து வேறு எதனா எழுதணுன்னா எழுதிக்கலாம், இல்லை ஒரு பேராகிராஃப் அளவுக்கு எழுதணுனாலும் எழுதிக்கலாம். இல்லை என்கிட்ட எதனா சொல்லணும், இல்லைனா வந்து எதனா உங்களுக்கு என்ன பிடிச்சது எழுதணும்னு தோணுதோ நீங்கள் அதை வந்து எழுதிக்கலாம். இப்போ நான் வந்து ஹாய் அக்கா, my name Sangeetha அப்படின்னு எழுதிக்கிறேன். நீங்கள் வந்து கிராஃப்ட் அனுப்புறீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் நேம் மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. அப்போ தான் வந்து நான் வீடியோ வந்து அப்லோட் பண்ணும்போது உங்கள் நேம் சொல்லி வந்து நான் வீடியோ அப்லோட் பண்ண முடியும். இப்போ வந்து அனுப்ப போகிறோம். அந்த பின்னுக்கு பக்கத்தில் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா வந்து இமெயில் சென்ட் ஆகிடும். இப்போ இதுலேருந்து நம்ம சேனலுக்கு அனுப்பணும்ல, அந்த மெயிலுக்கு வந்துட்டேன். இப்போ நீங்கள் அனுப்பின மெயில் வந்து எனக்கு வந்துருச்சு. My craft ஃபோட்டோஸ்ன்னு போட்டு கீழே வந்து ஃபோட்டோ, அதுக்கு மேலே வந்து ஹாய் அக்கா மை நேம்னு இருக்குது. இந்த மாதிரி தான் வந்து இமெயில் அனுப்பணும். கண்டிப்பாக வந்து எல்லோரும் அனுப்புங்க. நான் நம்ம சேனலை வந்து வீடியோவாக வந்து ஷேர் பண்ணுறேன். இதுதான் வந்து நம்மளுடைய இமெயில் ஐடி. இந்த ஐடியை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நமக்கு வந்து அனுப்புங்க. நேம் மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. நான் வந்து வீடியோவில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். Thank you, bye.